லா இலாஹ இல்லல்லாஹ் அது காரியம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது காரியம். இனி அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லப்பட்ட வாக்கியத்தில் உறைந்துள்ள பரம்பொருளை வெளியே கொண்டு வருகிற காரணம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது இல்லாமல் லா இலாஹ இல்லல்லாஹுவை வெளியே கொண்டு வரப்படுமானால் அந்த லா இலாஹ இல்லல்லாஹுவை ஏற்கிறவன் பைத்தியக்காரன். சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. நான் இன்று துண்டு துண்டாகவே நிகழ்ச்சிகளை உங்களின் கவனத்திற்கு தர விரும்புகிறேன். சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அண்ணலும் பெருமான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நான் கல்வியின் பட்டணம் என்று சொன்னால் அதனுடைய நுழைவாயில் அவர்கள் என்று பெருமானாரால் சிலாகிக்கப்பட்டவர்கள். அல்லாஹுவை சந்திக்கின்ற வாய்ப்பு அவர்களுக்கு ஏற்படுகிறது ஒரு முறை. அப்போது அல்லாஹுவிடத்திலே அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், காரியத்தை முன்னால் வைத்து காரணத்தை ஏன் பின்னால் வைத்தாய்? காரியத்தை முன்னால் வைத்து காரியத்தை ஏன் பின்னால் வைத்தாய்? காரணத்தை கொண்டுதானே நாங்கள் காரியத்தை தெரிந்து கொண்டோம். நான் சொல்வது விளங்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்பெயரை லா இலாஹ இல்லல்லாஹுக்கு பின்னால் ஏன் வைத்தாய்? நாங்கள் முஹம்மது ரசூலுல்லாஹுவை கொண்டுதானே லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற உன்னை தெரிந்து கொண்டோம். ஆக முறை நியாயம் முன்னால் இருக்க வேண்டும் என்று கேட்டபோது அல்லாஹ் சொன்னான், முறை சரிதான் அலியே, நீ கேட்பது சரிதான், நீ சொல்வதும் சரிதான். லா இலாஹ இல்லல்லாஹுவிற்கு முன்னால் முஹம்மது ரசூலுல்லாஹ் தான் இருக்க வேண்டும், அப்படித்தான் நானும் விரும்பினேன். ஆனால் நான் அதை ஏன் மாற்றினேன் தெரியுமா? முஹம்மது ரசூலுல்லாஹுவை லா இலாஹ இல்லல்லாஹுக்கு பின்னால் நான் ஏன் கொண்டு வந்தேன் தெரியுமா? என் ஹபீபினுடைய திருப்பெயரை என் நேசருடைய அந்த புனிதமான பெயரை உச்சரிக்கின்றவன் எவனாக இருந்தாலும் சரி, அவன் முதலில் லா இலாஹ இல்லல்லாஹு என்ற வாக்கியத்தின் மூலமாக என் பெயரை உச்சரித்து அவன் தன்னுடைய நாவை சுத்தப்படுத்த வேண்டும், தன்னுடைய நாவை தூய்மைப்படுத்த வேண்டும். அதற்கு பிறகுதான் என் ஹபீபனுடைய திருநாமத்தை சொல்லுகிற தகுதி அவனுக்கு வருகிறது என்று அல்லாஹ் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொல்கிறார். முஹம்மது ரசூலுல்லாஹ் இது காரணம், லா இலாஹ இல்லல்லாஹ் இது காரியம். காரணம் இல்லையானால் காரியம் இல்லாமல் போயிருக்கும். காரணம் இல்லையானால் காரியமே இல்லாமல் போயிருக்கும். காரணம் தான் காரியத்தை வெளியே கொண்டு வந்து காட்டுகிறது. அல்லாஹ் சொல்கிறான் ஹதீஸுல் குத்ஸியிலே, அல்லாஹ் சொல்கிறான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு, இவர்கள் சொல்கிறார்களே, எத்தனை அறிவியினர்கள் இவர்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழக்கூடாது, அதிலே ஒரு வரையறையை கொண்டு வருகிறார்கள், அதற்கு ஒரு அளவுகோலை நிர்ணயிக்கிறார்கள். இவ்வளவுதான் புகழ வேண்டும், இதற்கு மேல் புகழக்கூடாது. அப்படி ஏதாவது ஒரு அளவுகோலை நிர்ணயம் செய்தாவது இவர்கள் தருகிறார்களா என்றால் இல்லை. நாம் ரசூலுல்லாஹை புகழ்ந்தா உடனே அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள், அவர்களுடைய உள்ளம் பொங்கி போய் விடுகிறது, அவர்களுடைய இதயம் பதற துடித்து விடுகிறது, அறிவை இழந்து போய் விடுகிறார்கள். உடனே நம்மிடம் குற்றச்சாட்டை வைக்கிறார்கள், நீங்கள் அல்லாஹ்வுடைய அளவுக்கு உங்களுடைய ரசூலை புகழ்கிறீர்கள். மாதல்லா சம்ம மாதல்லா, அல்லாஹ்வுடைய அளவுக்கு யார் ரசூலை புகழ்கிறார்கள்? எத்தனை தான் எங்களுடைய ரசூலை நாங்கள் வானளாவிய அளவிற்கு உயர்த்தி போற்றி புகழ்ந்து பேசினாலும் கூட கடைசியாக நாங்கள் சொல்ல போவது அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்துஹு வ ரசூலுஹு என்று தான் சொன்னோம். இந்த ஒரு வார்த்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியார் என்ற நிலையை காட்டவில்லையா? பிறகு எப்படி அல்லாஹ்வுடைய ரசூலை ஒரே அடியாக புகழ்கிறோம் என்று இவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள்? விஷயம் அதுவல்ல. அல்லாஹ்வுடைய ரசூலை புகழ்வது அவர்களுக்கு பிடிக்க இல்லை. அல்லாஹ்வுடைய ரசூலை புகழ்வது அவர்களுக்கு பிடிக்க இல்லை. ரசூலுல்லாஹ்வை நினைப்பது அவர்களுக்கு பிடிக்க இல்லை. பொங்குகின்றார்கள், புழுவாக நெளிகின்றார்கள் உள்ளுக்குள்ளேயே. ரசூலுல்லாஹ்வை புகழ்கிறார், ரசூலுல்லாஹ்வை புகழ்கிறான். இப்படி சொன்னால் கூட நாம் சந்தோஷப்பட்டு விடலாம். மாறாக நம்மை போன்ற ஒரு மனிதரை புகழ்கிறார். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. உன்னோட வாப்பாவே உன்னை போல ஆக மாட்டானேடா, உன்னோட வாப்பா உன்னை போல ஆக மாட்டான்னு சொன்னா பின்ன உன்னுடைய ரசூல் எப்படி ஆகுவாங்க? வாப்பா கிட்ட போய், வாப்பா நீ என்ன மாறித்தான், என்னடா சொல்ற, என்ன விளங்க இல்லையா? நீ மனுஷன், நானும் மனுஷன், நீ என்ன மாதிரிதான்? பாப்பா சந்தோஷப்படுவார். பாப்பா அப்படியே பகலை பெற்ற சந்தோஷத்துல பூரிச்சு போயிடுவார், செருப்ப கலத்துவார். என்னடா சொல்ற, நானும் மனுஷன் நீனும் மனுஷன். அப்படியா? வாஸ்தவம் தான், நானும் மனுஷன் தான் நீனும் மனுஷன் தான். இப்ப நீ மனுஷன் இல்ல, நான் மட்டும்தான் மனுஷன். இதுவரையிலும் நீ மனுஷனா தான் இருந்த. எப்ப வாப்பாவ மனுஷனா பாத்தியா அப்பவே நீ மனுஷன் இல்ல, நான் மட்டும்தான் மனுஷன். குர்ஆன் எடுத்து பாருங்க, அல்லாஹ்வுடைய வேதத்தை புரட்டுங்கள். இந்த பூமியில் வருகை தந்த நபிமார்களை மனுஷன் என்று பேசியவர்களுடைய வரிசை பட்டியலை பாருங்கள், குர்ஆன் என்ன சொல்கிறது என்று. எந்த நபியை விசுவாசித்த ஒரு விசுவாசியாவது தன்னுடைய ரசூலை, தன்னுடைய நபியை மனிதன் என்று சொன்ன வார்த்தையை குர்ஆனுக்குள் இருந்து உங்களால் காட்ட முடியுமா? மாறாக தன்னுடைய ரசூலை, தன்னுடைய நபியை மனிதன் என்று இந்த பூமியில் பேசிய அத்தனை பேருமே காஃபிர்கள் என்று குர்ஆன் தீர்ப்பளித்து காட்டிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இவர்கள் தங்களுடைய சுய உருவத்தை உரித்து நமக்கு முன்னால் காட்டுகிறார்கள். நாங்கள் முஸ்லிம்கள் என்ற வேடத்திலே, தொப்பி அணிந்தவர்கள் என்ற வேடத்திலே, தாடி வைத்தவர்கள் என்ற வேடத்திலே, ஜுப்பா அணிந்தவர்கள் என்ற வேடத்திலே, பைஜாமா அணிந்தவர்கள் என்ற வேடத்திலே, தலைப்பாகை கட்டியவர்கள் என்ற வேடத்திலே நாங்கள் முஸ்லிம்களுடைய கோலத்தில் உங்களுக்கு முன்னால் நிற்கிறோம். ஆனால் நாங்கள் காஃபிர்கள். இதைத்தான் அவர்கள் வெளிப்படுத்துகின்றார்கள். இதை நம்ம புரிஞ்சுக்கல. பெரிய அல்லாமா வந்திருக்காரு, நம்ம என்ன சொல்ற, பெரிய அல்லாமா வந்திருக்கிறாரு, ஒரு தஹரு வந்திருக்கிறாரு, ஒரு பஹரு வந்திருக்கிறாரு, ஒரு கஹரு வந்திருக்கிறாரு. முதல்ல தஹரா இருந்தாரு, பிறகு பஹரா போனாரு, கடைசியில கஹரா வந்து நிற்கிறாரு நமக்கு. இவர் அல்லாமா. அல்லாமாவுடைய லட்சணம் என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்மள மாதிரி ஒரு மனுஷன் சொல்றது. அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் சொல்கிறான், உருவாக்கியவன் சொல்கிறான், தோற்றுவித்தவன் சொல்கிறான், படைத்தவன் சொல்லி காட்டுகிறான். எவன் உருவாக்கினானோ அவனை விட, உருவாக்கியவனை விட இன்னொருவனுக்கு எப்படி உருவாக்கப்பட்ட பொருளுடைய தரம் தெரிய முடியும்? உருவாக்கியவன் சொல்கிறான், அவன் சொல்றான் தன்னுடைய ரசூலுடைய மகத்துவத்தை. அவன் எல்லை வகுக்கவில்லை தன் ரசூலை புகழுவதற்கு, அவன் வரையறையை கொண்டு வரவில்லை தன்னுடைய ரசூலுடைய புகழை பாடுவதற்கு. மாறாக அல்லாஹ் சொல்கிறான், பாருங்கள், அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தையை சற்று கவனியுங்கள். ஹதீஸுல் குதுசியில் அல்லாஹ் சொல்கிறான், முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பை பற்றி பேசுகிற போது சொன்ன வார்த்தை, லவ்லாக லவ்லாக லமா ஹலக்து துன்யா.
அல்லாஹ் சொல்கிறான், லவ்லாக லவ்லாக லமா ஹலக்து துன்யா. ஓ ஹபீபே, ஓ என்னுடைய நேசரே முஹம்மதே முஸ்தபாவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களை நான் படைக்கவில்லை என்றால் இந்த பூமியை படைத்திருக்க மாட்டேன், இந்த பூமியை படைத்திருக்க மாட்டேன். விளக்கம் என்ன தெரியுமா? பூமியை படைத்திருக்க மாட்டேன் என்ற வார்த்தைக்குள்ளே பொதிந்துள்ள கருத்து என்ன தெரியுமா? பூமியை நான் படைத்தேன், எதற்காக? உங்களுக்காக என்கிறான். நான் பூமியை படைத்திருக்க மாட்டேன் என்ற கருத்துக்குள் பொதிந்துள்ள வார்த்தை, நான் படைத்ததே உங்களுக்காக யா ரசூலல்லாஹ்.
முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேல என்ன புகழ்னா? இவன் என்னத்தையாவது ஒன்ன படைப்பானா? இவன் என்னத்தையாவது ஒன்ன படைச்சு யா ரசூலல்லாஹ் நான் இதை படைக்கலைன்னா உங்களை படைச்சிருக்க மாட்டேன் எப்படி சொல்லுவான்?
படைக்கின்ற சக்தி பெற்றவன், படைக்கின்ற ஆற்றல் உடையவன், படைப்பாளனாக நின்று கொண்டிருக்கிறவன் சொல்கிறான், யா ரசூலல்லாஹ் முஹம்மதே என் ஹபீபே, உங்களை நான் படைக்கவில்லை என்று சொன்னால் இந்த பூமியை நான் படைச்சிருக்க மாட்டேன். சரி, அத்தோட விஷயத்தை முடிக்கிறானா? புகழ் அவ்வளவுதானா? அல்லாஹ் இதோட புகழை நிறுத்திக் கொள்கிறானா? இல்லைங்க, இன்னும் புகழ்றான், இன்னும் புகழ்றான் தன்னுடைய ரசூலை. அடுத்து சொல்கிறான், லவ்லாக லவ்லாக லமா ஹலக்து ஆதம். ஓ ஹபீபே முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களை நான் படைக்கவில்லை என்றால் மனிதனை நான் படைத்திருக்க மாட்டேன்.